Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் மொட்டுக்கள் உதிராமல் இருக்க என்ன மாதிரியான டானிக் கொடுக்கலான்றதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம வீட்டில் 4-5 நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப புளிச்சிட்ருக்குது அப்படின்ட்டு நம்ம வேஸ்ட்டாக கீழே கொட்டிடுவோம். புளிச்ச தயிர் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது 4-5 நாளான புளிச்ச தயிர். இந்த புளிச்ச தயிரோட மழை தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த புளிச்ச தயிரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த புளிச்ச தயிர் மொட்டுக்கள் உதிராமல் பாதுகாக்கும். இதை நாம் இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். நாம் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றியும் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்ம கையிலே கூட அந்த மொட்டுக்கள் மேலே தொளிச்சு விடலாம். இப்போ நான் முதல்ல எங்கள் வீட்டு சங்குப்பூ செடிக்கு நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு 7-8 சங்குப்பூ பூத்துருக்குது. இது ஹைப்ரிடு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு பூ வச்சா கூட போதும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சங்குப்பூ செடி குட்டி செடி தான், இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அடுத்து ஒத்தடுக்கு செம்பருத்தி. செம்பருத்திலே இது பெரிய செம்பருத்தி. சாமி படங்களுக்கு ஒரு ஒரு பூ வச்சாலே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். நாம் இந்த புளிச்ச மோரை செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுனால மொட்டுக்கள் உதிராது. அதே சமயம் செடிங்களுக்கும் நல்ல சத்து. நான் எப்பயும் போல் வழக்கமாக சொல்கிறது தான், மழை நீர் செடிங்களுக்கு தாய்ப்பால் மாதிரி. எவ்வளோ நம்ம மழை பெய்யும் போது தண்ணி பிடிச்சி வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. மழை நீரில் 18 வகையான சத்துக்கள் இருக்குங்களாம். அடுத்து சிவப்பு நிற அடுக்கு செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்குது. இந்த செம்பருத்தி வேறு. இதில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் விட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த செடியிலையும் 4 பூ பூத்துருக்குது. அதே போல் சாம்பல் சத்து அதிகமாக இருந்தாலும் செடிங்க வந்து நல்லா பூ பூக்கும். நம்ம சாம்பலை மாட்டு சாண எருவோடு கலந்து நாம் செடிங்களுக்கு உரமாக கொடுக்கலாம். செடிங்க ஜிகுடு பிடித்தாலும் நம்ம சாம்பலை மேலே தெளித்து விடுறதன் மூலமாக ஜிகுடு பிடிக்காது. அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த அடுக்கு செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால 4-5 இடத்துல இந்த செம்பருத்தி செடியவே வச்சுருக்கிறேன் நான். தாமரை பூ மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாம் மொட்டுக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கான டிப்ஸை பார்த்தோம். அடுத்து மொட்டுக்கள் அதிகமாக வைக்கிறதுக்கான டிப்ஸை பார்க்கலாம். அதுக்கு நாம் என்ன செய்யணுன்னா, மாட்டுக்கு போடுவோம் இல்லைங்களா புண்ணாக்கு, அந்த புண்ணாக்கை பக்கெட்டில் ஊற வச்சிடுங்க. அதோடு நாம் வெல்லத்தையும் கொஞ்சம் போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 4-5 நாள் நல்லா புளிக்கட்டும். 4 நாள் இல்லாட்டி 5 நாள் கழித்து அந்த புளிச்ச தண்ணியை நாம் எடுத்து செடிங்களுக்கு ஒரு ஒரு மக்கு ஊற்றினாலே போதும், செடிங்க நல்லா பூக்கும்.
இந்த சங்குப்பூவோட கலரை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி. என்கிட்ட இருக்கிற செம்பருத்தி செடிங்கெல்லாம் நம்ம ஊர் செடிங்க இல்லை. இந்த செடிங்கெல்லாம் மோஸ்ட்லி கேரளாவிலேருந்து எடுத்துன்னு வந்தது. எங்கள் வீட்டுக்கார் ஆர்மியில் கேரளாவில் டியூட்டி பண்ணும்போது அவர் லீவ் வராருன்னா அது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே செடிங்களை உடச்சி அங்கேயே நல்லா ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் வச்சு துளிர் விடுற ஸ்டேஜில் இங்கே எடுத்துன்னு வருவார். அதுக்கப்புறமா நான் வீட்டு உள்ளாரையே நிழல்ல வச்சுருப்பேன். ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு நான் வெளியே எடுத்துன்னு போய் கார்டனில் வச்சு இப்படி தாங்க எல்லா செடியும் நான் வளர்த்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா செடிங்களுமே நல்ல பூக்கள் விடும். செடிங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுனால பூக்களும் நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். செடிங்க நல்லா வளர்கிறதுக்கான டிப்ஸு ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். நீங்கள் என்னோடய சேனல் போனீங்கன்னா நிறைய வீடியோஸை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே 2 தாம்பாளம் நிறைய பூக்கள் பூக்குது. இன்னும் நான் நிறைய செடிங்களை வீடியோவே எடுக்கலை. வெத்தலை செடி, பிரம்ம கமலம், கிருஷ்ண கமலம் இது எல்லாம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஜினியா செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது. எல்லாத்துக்குமே நான் கொடுக்குற உரமும் பராமரிப்பும் தான் காரணம். செடிங்களை 15 நாளைக்கு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுனே இருங்க. அப்போ தான் அந்த வேர் பகுதிக்கு காற்று போகும், செடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். செடிங்க பூத்து முடிஞ்சதும் கட் பண்ணி விட்டுனே இருங்க. அப்போ தான் புது புது கிளைங்க வரும், துளிர் விடும், பூக்களும் நல்லா பூக்கும். நம்ம அரிசி கழுவி இருக்கிற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, இது எல்லாத்தையும் கீழே ஊற்றாமல் செடிங்களுக்கு ஊற்றுங்க. செடி நல்லா பூ பூக்கும். வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் இதையெல்லாம் கூட தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணிங்க கூட செடிங்களுக்கு கொடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் SANGEETHA ANBALAGAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.